Ithal theendum un vaasam Sankareswari அத்தியாயம் பத்து. தன் காதலி நிலாசினியிடம் பேசிவிட்டு சோஃபாவின் பின்னே சாய்ந்த இளங்கோவன் ஒரு வழியாக திருமணத்தை நிறுத்திவிட்ட எண்ணத்தில் மூச்சு வாங்கினாலும் சற்று உதறலோடுதான் இருந்தான். அதற்கு முழு காரணமும் தன் தம்பியால் மட்டும்தான். போட்ட பிளான் அப்படியே நடக்க இதில் எதிர்பாராத தனஞ்சயன் திருமணம் மட்டுமே. இந்த லூஸ் பையன் வேற தேவையில்லாம அவளை கட்டிக்கிட்டான். உண்மையை கண்டுபிடிக்க போறேன்னு தீவிரமா வேற இருக்கான். ச்சே, எல்லாம் நல்ல கைக்கூடி வர நேரம் பார்த்து இவனால சொதப்பிருச்சே. சரி, எப்படியும் என் கல்யாணம் நின்று போச்சு, அதுவே போதும் மனதிற்குள் நினைத்து எழுந்து நிற்க வாசலில் யாரோ நிற்கும் நிழல் உருவம் தெரிந்தது. யாரடாது என்ற நினைப்போடு திரும்பி காண நின்னது என்னவோ தனஞ்சயனே, அதுவும் மூர்க்கமோடு. அவன் நின்ற தோரணையிலே தெரிந்துவிட்டது தான் பேசியதை கேட்டுவிட்டான் என்று. கதவினை பூட்டாது விட்டது எவ்வளவு பெரிய தவறு. அதைவிட தனக்கு நேரம் சரியில்லை என்றுதான் கூற வேண்டும். வாடா தனா, எப்போதும் போலே வர வைக்க. டேய், நீ எல்லாம் நல்ல குடும்பத்துல பிறந்தவன் தானடா. உன்னை போய் என் ஆத்தாலும் அப்பனு தான் பெத்தாங்களா? கேடு கட்டவனே, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை பலியாக்கிட்டு நீ நல்லவன் பட்ட கட்டி இருக்க. உன்னை விட மாட்டேன்டான் நானு. சீரும் சிங்கம் என வந்தவனோ நொடியில் அண்ணனின் சட்டையை பிடித்து கன்னம் கை கால் என்று துவம்சம் செய்ய திடகாத்திரமான உடல்வாகு கொண்ட தனாவின் முன்னே சரிந்துதான் போனான் இளங்கோவன். ஆத்திரம் தீரும் மட்டும் அடித்து கட்ட உதட்டோடும் உதிரம் கசைவது போல் மேனியும் சிவந்து காயங்களை கொடுக்க அண்ணன் என்ற பெயரை தவிர அவனை எதிர்த்து ஒரு அடி கூட முடியவில்லை. எப்படி முடியும்? தனாவோ வியர்வை சிந்தி வேலை பார்த்த தேகம், இலாவோ ஏசியில் குளிர்ந்த காய்ந்த தேகம். செவ்வண்ண சிவந்து தாங்க முடியாத கீழே விழ மறுபடியும் எழ வைத்து அடித்து துவம்சம் செய்தான். டேய் விட்டுடா, என்ன தெரியாம பண்ணிட்டேன். தெரிஞ்சு பண்ணிட்டு தெரியாம பண்ணதா ஒரு காரணம் வேற. உன் மேல தப்ப வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீ நாசமாக்கியிருக்கடா. அதான் அவளுக்கு நீ வாழ்க்கை கொடுத்துட்டேயே. அடியையும் வாங்கி கொண்டு பதில் கூறவே, நான் மட்டும் வராம போயிருந்தா நீ கிளம்பு, முதல்ல கிளம்பு என்றவாறு அவனின் சட்டையை இறுக பற்றி இழுத்து கொண்டு சென்றான். எங்க கூட்டிட்டு போற? விடுடா என்ன. நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்லடா, போலீஸ் ஸ்டேஷன் தான். டேய், நான் உன் அண்ணன்டா. எப்போ உன்னை பத்தின விஷயம் தெரிய வந்ததோ அந்த நொடியில இருந்து நீ என் அண்ணனே இல்லடா. ஊர் பக்கம் எட்டி குடி பார்க்காத. இந்த விஷயம் மட்டும் அப்பாவுக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான், அந்த இடத்துல நாண்டுகிட்டு செத்து போவாருடா. உன்னை நல்லா தானே வளர்த்தோம். நீ கேட்டதெல்லாம் அப்பா உனக்கு செஞ்சு இங்கே கொண்டு வந்து வச்சு வளர்த்தாருவாரு. நீ கல்யாணத்தை நிறுத்தி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம இன்னொரு பொண்ணு கூட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்க. ம்? சீற்றமோடு கூறியவாறு வெளியில் அழைத்து வந்தவனோ தான் வந்த காரில் அவனை ஏற்றினான்.
தனஞ்சயனின் நெஞ்சமோ கொதியாய் கொதிக்க, தன் அண்ணனே என்றாலும் எவ்வாறு இப்படி செய்யலாம்? வெளியே தப்ப முடியாதபடி காரில் ஏற்றி லாக் செய்தவனோ காரினை கிளப்பினான். தனா வேண்டாண்டா, என்னை விட்டுரு. நான் பண்ணது தப்பு தான். எனக்கு அந்த நேரம் வேற வழி தெரியல. கல்யாணத்தை நானா நிறுத்தினேன். என் மேல தப்பு தான் சொல்லுவாங்க. நம்ம குடும்பம் மானந்தாண்டா போவோம். அதனாலதான் நிறுத்த இப்படி பிளான் பண்ணேன். பேசாதடா, வாய மூடு. அதுக்காக இப்படியா பண்ணுவ? சீ, இப்படியே உன்னை கொன்னு போடணும் போல இருக்குடா. ஆனா விட்டு வச்சதுக்கு காரணமே என்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கான்னு தான். இல்லைன்னு நினைச்சுக்கோ, வெட்டி போட்டு ஜெயிலுக்கு போக கூட தயங்க மாட்டேன்டா. உனக்கு தான் என்னை பத்தி தெரியும்ல. தெரிஞ்சு எப்படிடா ஏன் முன்னாடியே நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணலாம்? அப்பா திடீர்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவாருன்னு நான் நினைக்கலடா. உன்கிட்ட கேட்டு தானே எல்லா முடிவும் எடுத்தாங்க. சரின்னு சம்மதம் சொல்லிட்டு இப்படி பண்ணி வச்சிருக்க. முதல்ல நீ பேசாத என்று அதற்கு மேல் அவனை பேசவிடாது வாயிலே ஒரு குத்து விட்டவனோ பதினைந்து நிமிட பயணத்திற்கு பிறகு அருகில் இருந்த காவல் நிலையத்திற்கு வந்தான். காரினை நிறுத்தியதும் அண்ணனை இழுத்து கொண்டு உள்ளே நுழைய, டேய் வேண்டாடா விடுறா, இதுக்கப்புறம் ஸ்பாயில் ஆகிற என் வாழ்க்கையே என்க முறைத்தவனோ அதிகாரியின் முன்னே நின்றான். எந்த காவல் நிலையம், யாரிடம் காலையில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் என்பதை கூறி என்ன காரணம், இப்போது எதற்காக இங்கு வந்தேன் என்பதையும் கூறினான். உடனே ஜனார்த்தன் இருக்கும் ஏரியா காவல் நிலையத்திற்கு அழைப்பு விடுத்து அவர்களும் ஆம் என்று கூறி குற்றவாளியை லாக்கப்பில் போடுமாறு கூறினர். சரி என கூறி அழைப்பினை துண்டித்தவரோ, இவன் உங்களுக்கு என்ன வேணும் மிஸ்டர்? தனஞ்சயனிடம் கேட்க, நேற்று வரைக்கும் எனக்கு அண்ணனா இருந்தான். சரி, இப்போ பாதிக்கப்பட்டவங்களை வர சொல்லுங்க, அவங்க கிட்ட நாங்கள் பேசணும். அதான் நான் இருக்கேனே. நேற்று இவன் ஏமாத்தினது என் பொண்டாட்டியையும் அவளோட குடும்பத்தையும் தான் சார். சீற்றம் குறையாது கர்ச்சிக்க, உன் கோபம் புரியுதுப்பா, இருந்தாலும் நாங்கள் விசாரிச்சு தானே ஆகணும் என்றதும் எப்படி அழைப்பு விடுவான்? அவனிடம்தான் நம்பர் இல்லையே. என்கிட்ட அவங்க கான்டாக்ட் நம்பர் இல்லை சார். மாமனார் குடும்பம்னு சொல்கிறப்பா? எதிர்பாராம இவனால் நடந்த கல்யாணம்னு சொன்னல சார். ஒரு நிமிஷம் இருங்க. டேய் உன் மொபைலை கொடுறா என கூறி அண்ணனின் கைபேசியில் இருந்த ஜனார்த்தன் நம்பருக்கு அழைப்பு விடுக்க அப்போதுதான் அலுவலகத்தில் வந்து அரை மணி நேரமான ஜனார்த்தன் அழைப்பினை எடுத்தார். டேய் நீயா, நீ எதுக்குடா எனக்கு கால் பண்ற? எடுத்ததுமே அவரோ திட்ட ஆரம்பிக்க, மாமா நான் தனஞ்சயம் பேசுறேன் என்றதும் அப்படியே நிறுத்திவிட்டார். என்ன மாப்பிள்ள சொல்லுங்க, நான் உங்க அண்ணன் நினைச்சிட்டேன் மாப்பிள்ள. பரவாயில்ல மாமா, நீங்க உங்க மகளை கூட்டிட்டு நான் சொல்ற போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் வாங்க. நேற்று நடந்ததுக்கு காரணமானவனை நான் கண்டுபிடிச்சாச்சு. அப்படியா? இதோ உடனே வர்றேன்ப்பா. அவனுக்கு இன்னைக்கு என் கையால தான்ப்பா சாவு. அவையெல்லாம் உயிரோட இருக்கவே கூடாது. என் பொண்ணுக்கு எவ்வளோ பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துருக்கான் நேத்து. நெஞ்சம் கொதிக்க ஜனார்த்தன் கத்தவே, நீங்க இங்க வந்தாதான் நல்லா இருக்கும், இப்பவே ஆதனியை கூட்டிட்டு வரேன்ப்பா. அழைப்பினை துண்டித்தவரோ வேகமாய் மகள் இருக்கும் அறை நோக்கி சென்றார்.
பக்கத்து அறையில் இருந்த ஆதினியிடம் விஷயத்தை கூற அவளுக்கும் அதே ஆத்திரம்தான். இருவரும் உடனே காரினை எடுத்துக்கொண்டு தனா வர சொன்ன காவல் நிலையத்திற்கு வந்தனர். அண்ணன் தம்பி இருவரும் ஓரமாக இருந்த இருக்கையில் அமர்ந்திருக்க, விட்டால் ஓடிக்கூட விடுவான் என்ற எண்ணத்தில் இளங்கோவனை பிடித்தவாறே இருந்தான். அரை மணி நேரத்திற்கு பிறகு தந்தை மகள் இருவரும் உள்ளே நுழைய தன் மருமகனை கண்டதும் வேகமாய் அவனின் அருகில் வந்தார். அவர்களின் பின்னே தெரிந்த காவல் அதிகாரிகளான அவருமே வந்துவிட, மாப்பிள்ள யார் காரணம், எங்க அவன்? சற்று முட்டும் தேட தன் அண்ணனை பார்வையால் பொசுக்கவே பட்டன ஜனார்த்தன் காலில் விழுந்து விட்டான் இளங்கோவன். நீ எதுக்குடா என் காலில் விழுகிற, எந்திரடா. பின்னே விலகம் தப்பு பண்ணவனே இந்த பொறுக்கிதான் மாமா இங்க அதிர்ந்து விட்டனர். என்ன மாப்பிள்ள சொல்றீங்க? சொல்லி தொலைடா நீ பண்ண காரியத்தை. ஓங்கி ஒரு அடி வைத்து தன் அண்ணனிடம் கூற ஜனார்த்தன் காலில் விழுந்து கெஞ்சியவனோ, அங்கிள் என்னை மன்னிச்சிடுங்க, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். கல்யாணத்தை நிறுத்தினது நான் தான். உங்க பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லை. நான் வேற ஒரு பொண்ணை காதலிக்கிறேன். அவளை கல்யாணம் பண்ணத்தான் இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டேன். கெஞ்சலாய் கதறவே கேட்ட ஆதினியோ கடும் கோபத்தில் அமைதியோடு நின்றாள். என் பொண்ணோட மானந்தான் உனக்கு பகடையா? எப்படிரா நீ இப்படி பண்ணலாம் உன்ன என்றவரோ தன் வயதை மீறி அடிக்க காவல் அதிகாரிகள் வந்து தடுத்தனர். ஜனார்த்தன் சார் விடுங்க, நான் பார்த்துக்கிடுறோம் இவங்களை. இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ சொல்லுங்க, அந்த தண்டனையை நாங்கள் வாங்கி தரோம் சார். சாந்தப்படுத்த காவல் அதிகாரிகள் முயல, வெளியவே வராத முடியாதபடி பண்ணுங்க சார் நெஞ்சம் விடைக்க சீறினார். கல்யாணம் பண்ண மாட்டேன்னு தெரிஞ்சு எதுக்காகடா கல்யாண நாள் வரை இழுத்துட்டு வந்த? இதில் பிரித்து முதல் கேள்வியோடு தாக்கினாள் ஆதினி. அந்த கேள்வியிலே பதில் கூற முடியாது அமைதியாக. அப்போதுதான் ஜனஜயனுக்கு ஏன் இவ்வாறு செய்தான் என்ற கேள்வி உதித்தது. தன் அண்ணனின் சட்டையை பிடித்து, சொல்லுடா எதுக்காக இப்படி பண்ண, என்னதான் நீ பிளான் போட்டு வச்சிருந்த சொல்லுடா. அனலாய் வார்த்தைகள் தொடுக்க கத்தவே ஆதினியோட வசதி வாய்ப்பை பார்த்ததும் மயங்கிட்டேன். சரி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போதுதான் நான் காதலிக்கிற பொண்ணுக்கு விஷயம் தெரிய அவ என்னை பயமுறுத்த வேற வழி தெரியாம தான் கடைசியில நானே நிறுத்திட்டேன் என்க எரிகின்ற நெருப்பில் எண்ணெயை ஊற்றியது போல் சீர ஆரம்பித்தான். மறுபடியும் காவல் அதிகாரிகள் தடுத்து பிடிக்க, இவனையெல்லாம் உயிரோட விடாதீங்க சார், பொன்னாசை பணத்தாசை பிடிச்சவன், இந்த உலகத்துல அவளை தகுதியே இவனுக்கு இல்லை. எங்க அப்பா அவளை தப் தப்பாக்குனதுக்கு இவ இருக்கவே கூடாது சார். ஆத்திரம் தீராது விழிகள் சிவக்க தாண்டவமாடவே அவனின் வேகத்தை கண்டு காவலர்களே பயந்துதான் போனார்கள். இவனை கொண்டு போய் ஜெயில போடுங்க, யார் வெளியில வந்து எடுத்தாலும் விடாதீங்க. ஜனார்த்தன் சார் நீங்க ஒரு லெட்டர் மட்டும் எழுதி கொடுத்துட்டு போங்க என்றதும் அவரும் சரி என்க ஒரு வழியாக அதனை செய்து முடித்து தனஞ்சயனை அழைத்து கொண்டு வெளியே வந்தனர்.
வீட்டில் போய் மற்றதை பற்றி பேசிக்கலாம் வாங்க என்றதோடு அவரோ மகளை அழைத்து காரில் ஏற்றிவிட தந்தை மகள் ஒரு காரிலும் தனஞ்சயன் ஒரு காரிலும் வீடு நோக்கி பயணித்தனர். நன்றி.